பாலா எலும்பு முறிவு மருத்துவமனைக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ இந்த sciatica பிரச்சனையை பார்த்து ஒரு 3 மில்லியன் வியூ நீங்கள் நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. நிறைய பேர் பார்த்துட்டு வந்து நேரில் பயனடைகிறீங்க. ஸோ இதில் வந்து ஒரு மிகப்பெரிய இடுப்பு வலியாக இருக்கட்டும், ஒரு முதுகு பட்டக்ஸ் வலியாக, குடுவை வலியாக இருக்கட்டும், தொடை வலி, கால் வலி, கெண்டைக்கால் வலி, கால் மரத்து போதல், வெறுத்து போதல், பாதங்கால் எரிச்சல், இது எல்லாமே வந்து இருக்கும்பொழுது அதை sciatica நம்ம முடிவு பண்ணுறோம். சில நேரங்கள் எம்ஆர்ஐ எடுக்காமையே சில பேர்த்துக்கு வந்து நம்ம மாத்திரைகள் கொடுக்குறோம், ஒரு வாரம் பார்க்குறோம், அது குறையுதான்னு பார்க்குறோம், குறையவில்லை என்றால் எம்ஆர்ஐ எடுத்து பார்க்குறோம். இப்போ இந்த இடுப்பு வலி அப்படிங்கிறத sciatica நம்ம ஈஸியாகவே நாமளே புரிந்து கொள்கிறோம். இதே நீ எனக்கு எல்லா நோயாளியும் சொல்வது, நீங்கள் எப்படி சொல்கிறீர்களோ அதே போல் எனக்கு இருக்கிறது அப்படிங்கிறத திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். ஸோ அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்கிறது. இதில் வந்து இந்த sciatica வந்து நம்ம மெயினாக வந்து முதுகு ஜவ்வு பிரச்சனை. இந்த சயாட்டிக்காங்கிறது நரம்பு பிரச்சனை அல்ல, முதுகு எலும்புக்கு இடையில் உள்ள சஸ்பென்ஷன் போல் உள்ள ஜவ்வு, அந்த ஜெல்லி மெட்டீரியல் குறைந்து அதனுடைய சஸ்பென்ஷன் குறைகிறது. ஸோ அந்த ஜெல்லி கீழே அமர்ந்து எழும்பொழுது ஒரு வண்டியினோட சஸ்பென்ஷன் குழிக்குள்ளே எந்திரிச்சு இருக்கிறோம், அப்படியே சாப்பிட்டேன் சஸ்பென்ஷன் போயிடுச்சுன்னா என்னன்னா குளிக்கும்போது டம்முன்னு ஒரு அடிக்கும். ஸோ நம்மளுக்கு அந்த இடுப்பு வலி வரும். ஸோ அந்த சஸ்பென்ஷனாலையும் இடுப்பு வலி வரும், முதுகோட சஸ்பென்ஷன் பண்ணாலும் இடுப்பு வலி வரும். இதுதான் sciatica அப்படிங்கிறது. இதை கன்ஃபியூஸ் பண்ணாமல் ரொம்ப சிம்பிளிஃபைடாக சொல்லணும்னா, முதுகு ஜவ்வு, எலும்புக்கு இடையில் உள்ள ஜவ்வு வந்து தேய்மானம் ஆவது அப்படின்னு சொல்கிறோம். இது வயசானவங்களுக்கு வர்றப்போ, இள வயது வர்றவங்களுக்கு தேய்மானம் ஆகாமல் அடிபடுதல், போஸ்ட் ட்ராமேட்டிக். ஒரு அடிபடுதல்னா ஆக்சிடென்ட் ஆகிறது மட்டும் கிடையாது, ஒரு வெயிட் குனிஞ்சு தூக்குறப்ப டக்குன்னு பிடிக்கிறத உடனே காலில் அப்படி ஷூட்டிங் பெயின், கால் ஃபுல்லாக வலி வருகிறது. இதுதான் sciatica. இதை வந்து முதலில் நிலைப்படுத்த வேண்டும். முதல் நிலையா, இரண்டாம் நிலையா, மூன்றாம் நிலையா, நான்காம் நிலை என்று நிலைப்படுத்தும் பொழுதுதான் அதற்கான தீர்வை சரியாக எட்ட முடியும். இப்போ அதை அறிய கண்டிப்பாக எம்ஆர்ஐ எடுக்க வேண்டும். எம்ஆர்ஐ எடுக்கும் பொழுது, எம்ஆர்ஐ எடுத்த பிறகு 95% மக்களுக்கு எம்ஆர்ஐ நார்மலாகவே ஒரு வலி லைட்டாக இருக்கிறப்ப எடுத்தோம்னாவே அது ஜவ்வு ப்ராப்ளம் இருக்கிற மாதிரி இருக்கும், ஜவ்வு தொந்தரவுகள் இருக்கும். இதை நான் நிறையா பழைய நீண்ட ஒரு காணொலியில் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். ஸோ அந்த ஸ்டேஜ் 1 அப்படிங்கிறது ஒரு பல்ஜ், கொஞ்சம் புடைத்திருப்பது ஸ்டேஜ் 1. ஸோ இது வந்து இரண்டாவது ப்ரொலாப்ஸ், வீங்கி இருப்பது இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்கன்னா, இது ப்ரொலாப்ஸ், இது இரண்டாவது ஸ்டேஜ். இந்த இரண்டுக்குமே சாதாரண ஒரு பெல்ட் போடுவதாக இருக்குது. ஃபஸ்ட்டு ரெஸ்ட், நெக்ஸ்ட்டு ரெஸ்ட்டு தான் அப்படிங்கிற மாதிரி ரெஸ்ட்டு தான் முதல் வைத்தியம். ஏன்னா அதில் வந்து அசைவுகள் வரும்பொழுது வலி அதிகமாகும். முதல்ல ஒரு பெட் ரெஸ்ட் கொடுக்குறோம், ஒரு பெல்ட். அப்புறம் எல்லா நேரம் நம்ம ரெஸ்ட் எடுத்தாலும் ஒரு பாத்ரூம் போவதற்கு, அன்றாட வேலைகளை செய்வதற்கு, எந்திரிச்சு உட்காந்து சாப்பிட்றதுக்கு நம்மளால் முடியணும்ல. ஸோ அப்போ வந்து அதை வந்து வேலைக்கு போகிறதுக்கு ரெஸ்ட் கொடுக்கலாம், கடின வேலைகள் செல்வதை தவிர்க்கலாம். வீட்டில் ரெஸ்ட் எடுத்தாலும் அன்றாட வேலைகள் செய்யணும்ல, சாப்பிடணும், பாத்ரூம் போகணும். அப்போ வந்து நம்ம ஒரு பெல்ட் போட்டுக்கணும். ஸோ அந்த ஒரு சப்போர்ட், ரெண்டாவது சப்போர்ட். மூன்றாவது சுடுதண்ணி உத்தரம் கொடுத்துக்கொள்வது, பிடித்து விடுவது, கீழே குனிந்தால் வலிக்கிறது என்றால் ஒரு பின்னாடி ஒரு சப்போர்ட் கொடுத்து பின்னாடி போய், இதெல்லாம் வந்து ஒரு சிம்பிளான வைத்தியங்கள். மூன்றாவது, இது குறையாத பொழுது மாத்திரைகள், மருத்துவர் அணுகிறீங்க, மாத்திரைகள் கொடுக்குறோம், பெயின் கில்லர் கொடுக்குறோம். அந்த நரம்பு வலி குறைவதற்கான அந்த ப்ரீகபல்ங்கிற மாத்திரை கொடுக்குறோம். அது போக அந்த நரம்பு வீக்கத்தை குறைப்பதற்காக ஸ்டீராய்டு. இந்த ஸ்டீராய்டா டாக்டர் அப்படின்னு சொல்லி நீங்கள் பயப்படுறீங்க. ஸ்டீராய்டு என்பது நம்ம உடம்பில் இருக்கிற நிறைய ஹார்மோன்கள் ஸ்டீராய்டு ஹார்மோன் தான். இந்த ஸ்டீராய்டு வந்து சர்க்கரை வியாதி இருப்பவர்களுக்கு சாப்பிடக்கூடாது. ஏன்னா அந்த சர்க்கரை திடீர்னு அதிகப்படுத்தும். சர்க்கரை வியாதி இல்லாதவர்கள் இந்த வலி அதிகமாகும் பொருட்டு மாத்திரை சாப்பிட்டீங்கன்னா ஸ்டீராய்டு மாத்திரையே அந்த வியாதியை குணப்படுத்தக்கூடிய தன்மையும் உள்ளது. ஏனென்றால் அது வந்து மெடிக்கல் நர்வ் எடிமா, நரம்பு வீக்கமாக இருக்கும். இப்போ அந்த முதுகில் வந்து பார்த்தீங்கன்னா ஜவ்வு இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஜவ்வுலேருந்து நரம்பு வரும் பக்கத்தில். இந்த ஜவ்வுவே அந்த நரம்பு அமுத்துகிறது, இந்த நரம்பில் வீக்கம் ஏற்படுகிறது, நர்வ் எடிமா என்று சொல்கிறோம். நரம்பில் வீக்கம் ஏற்படுகிறது. வீக்கத்தை குறைப்பதற்கு கண்டிப்பாக ஸ்டீராய்டு மிகப்பெரிய பிரயோஜனமாக இருக்குது. இது பிரிகபாலின் சாப்பிட்டாலோ இல்லை வெறும் வலி மாத்திரைகள் சாப்பிட்டாலோ குறையாது. ரெஸ்ட் எடுத்துக்கொண்டு பெல்ட் போட்டுக்கொண்டு அதை மூமெண்ட்டை குறைப்பதும், அதனை டேமேஜ் பண்ணுவதை குறைப்பதும், அந்த நரம்பு அழுத்தத்தை ஆட்டி ஆட்டி அதிகப்படுத்தாமல் ரெஸ்ட் கொடுத்து குறைப்பதும், மாத்திரைகள் உட்கொண்டு அந்த நரம்பு எடிமாவை குறைப்பது மிக முக்கிய அங்கமாக இருக்கிறது. ஸோ அப்போ ஸ்டீராய்டு என்பது சர்க்கரை வியாதி அல்லாதவர்களுக்கு, ஜவ்வு பிரச்சனை உள்ளவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு முக்கிய அங்கமாக இருக்கிறது. இதை வந்து மருத்துவர் கண்காணிப்பில் ஒரு சைடு எஃபெக்டே இல்லாத மிக குறைந்த பக்க விளைவுகள் கொண்ட மாத்திரைகளை குறைந்த நாட்கள் மட்டுமே உட்கொள்ள வேண்டும். மருத்துவரின் கண்காணிப்பில் உட்கொள்ள வேண்டும். அப்படி உட்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக அந்த நரம்பு வீக்கத்தை 5 நாட்கள்லேயே சில பேர்த்துக்கு வந்து மேஜிக்கலாக இம்ப்ரூவ், 5 நாள்ல நல்லா ஆயிடுச்சுங்க, பரவாயில்ல, பெட்டர் ஆகிட்டேன். பட் இருந்தாலும் ஒரு லைட்டாக பெயின் இருக்குது. பட் இருந்தாலும் முதல் தூங்க முடியாது, கால் குடைத்தல் இருந்து கொண்டே இருக்கும், அது குறைந்து விட்டது என்பார்கள். இது போக இத்தனையும் செய்து குறையவில்லை என்றால் அடுத்து முதல் இன்ஜெக்ஷன் போடுவது. முதுகில் வலி உள்ள இடத்தில் இடுப்புக்கு வலிக்கு ஊசி போடுறோம், கையில் ட்ரிப்ஸ் போடுறோம், பேராஸ்டமல் போடுறோம். இருந்தும் குறையவில்லை என்றால் அந்த எங்கு பிரச்சனை உள்ளதோ அங்கே ஊசியை கொண்டு ஊசி போடும் பொழுது எபிடியூரல் இன்ஜெக்ஷன் என்று சொல்கிறோம். அப்படி போடும் பொழுது முக்கியமாக இடுப்பு வலி குறைகிறதோ இல்லையோ கால் நரம்பு எரிச்சல் குறையும். ஏனென்றால் ஸ்டீராய்டை மாத்திரைகளாக உட்கொள்கிறோம். சில நேரங்களில் குறையாத போது ட்ரிப்ஸாக மீத்தைல் பிரெட்னிசோலோன் என்கிற இன்ஜெக்ஷன் போடுகிறோம். அப்பொழுதும் அந்த நரம்பு வீக்கம் குறைகிறது. சில நேரங்களில் அதிலும் குறையாதவர்களுக்கு நரம்புக்கு பக்கத்தில் அருகாமையில் ஒரு ஊசி போடும் பொழுது அந்த ஊசி பரவி அந்த நரம்பு வீக்கத்தை குறைக்கும். இது வந்து என்ன சொல்லுவாங்க, லோக்கல் ட்ரீட்மெண்ட். அந்த இடத்தில் பண்ணக்கூடிய எக்ஸாக்டான ட்ரீட்மெண்ட். எங்கு பிரச்சனை உள்ளதோ அந்த பிரச்சனை உள்ள இடத்திலேயே தீர்ப்பதற்காக எபிடியூரல் இன்ஜெக்ஷன் போடுகிறோம். வலி நன்றாக குறைந்து விடுது. இடுப்பு வலி இருக்கிறது, சதை பிடிப்பு இருக்கிறது, அதற்கு இந்த இன்ஜெக்ஷன் மிகப்பெரிய அளவு பயன் அளிக்காது. அதற்கு பிசியோதெரப்பி மெத்தடுகள் இருக்கிறது. பிசியோதெரப்பி மெத்தடுகள் பாதி காலத்தில் இருந்தது போல் நார்மல் மிஷினில் போட்டு இழுப்பது ஒரு பக்கம், அது ஒன் டைமென்ஷனல் ட்ராக்ஷன் என்று சொல்வேன். ஒன்றை இப்படி இழுக்கிறோம், நீள வாக்கில் இழுக்கிறோம், அப்பொழுது அந்த சதைகள் ஃப்ரீ ஆகிறது. இப்போ கழுத்து வலி இருக்கிறது, கழுத்தை இப்படி செய்கிறோம், இப்படி செய்கிறோம், ஒரு பிடிப்பு ரிலீஸ் ஆனது போல தெரிகிறது, பிடித்து விடுகிறோம், சுடுதண்ணி உத்தரம் கொடுக்கிறோம், ஆயில்மெண்ட் போடுகிறோம், அப்பொழுது ஓரளவுக்கு நன்றாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதே ஒரு டிராக்ஷனில், கண்ட்ரோல் டிராக்ஷனில் கொடுக்கும் பொழுதோ இன்டர்மீடியன்ட் டிராக்ஷனில் கொடுக்கும் பொழுதோ அந்த சதைகளை கண்ட்ரோல்டாக இழுக்க வேண்டும். கண்ட்ரோல்டாக இருக்கும் பொழுது கண்டிப்பாக அதனுடைய சதைகள் இழுவைத்தன்மையாகி ஸ்ட்ரெயின் ஆகி, ஏன்னா ஒரு வலி இருக்கும்போது இழுத்தால் என்ன ஆகும், கண்ட்ரோல் இல்லாமல் இழுத்தால் வலி அதிகமாகும். கண்ட்ரோல்டாக இருக்கும் பொழுது பிடிப்புகள் சரியாகிவிடும். ஸோ அதுபோல் இதில் உச்சபட்சமாக ரோபோட்டிக் ட்ராக்ஷன் என்று சொல்வார்கள். இதை மெடிக்கல் டீகம்ப்ரஷன் டிவைஸ், அறுவை சிகிச்சையே இல்லாமல் சரி செய்யக்கூடிய ஒரு மாற்று வைத்தியம், சிம்பிளான மெடிக்கல் மெத்தட் என்று சொல்வார்கள். அறுவை சிகிச்சை தேவைப்படுபவர்களோ இந்த இன்ஜெக்ஷன் போட்டு இந்த ரோபோட்டிக் ட்ராக்ஷனில் ஓரிரு வாரங்கள் செய்தால் கிட்டத்தட்ட 75% குணமாயிருக்கிறது என்பது நோயாளிகளின் கருத்து, மருத்துவ ஆய்வுகளும் சொல்கின்றன. நான்காவது, இது முதல் 2 ஸ்டேஜுகளுக்கும் இது முறையானது. மூன்றாவது ஸ்டேஜுகள் அப்படி என்பது இரண்டாம் கட்ட இரு கட்டமாக பார்க்கப்படும். ஆரம்ப நிலையில் வந்து இது கண்டிப்பாக நன்றாக வலியை குறைக்கும். பிசியோதெரப்பி மெத்தடுகள், மாத்திரைகள், பெல்ட் இன்ஜெக்ஷன், தேவைப்பட்டால் எபிடூரல் இன்ஜெக்ஷன், இந்த பிசியோதெரப்பியும் பண்ணி இந்த மூணாவது ஸ்டேஜ், அதாவது இது என்ன சொல்லுவோம் என்றால் எக்ஸ்ட்ரூஷன் என்று சொல்கிறோம். சவ்வு கிழிந்து பிதுங்கி வெளியே வருகிறது, இதை தான் எக்ஸ்ட்ரூஷன் என்று சொல்கிறோம், மூன்றாவது ஸ்டேஜ். ஸோ இது வந்து சில நேரங்களில் சிம்பிளான வழிமுறைகளில், மருத்துவ முறைகளில் குணமாகும். இதை பண்ணிவிட்டோம், 6 மாதம் ஆயிடுச்சு, இருந்து கொண்டே இருக்குதுங்க டாக்டர், குடைச்சலாக இருக்குதுங்க. நைட்டு அது ஒரு 2 மாதம் ஆப்ரேஷன் வேண்டான்னு தவிர்ப்பதற்காக ஏற்றுக்கொண்டேன். இப்பொழுது முறையை முழுமையாக தீர மாட்டேங்கிறது. அப்படிங்கிற பொழுது அப்பொழுதுதான் அறுவை சிகிச்சை தேவைப்படுகிறது. அப்பொழுது மைக்ரோ லம்பார் டிஸ்கெக்டமி, மைக்ரோஸ்கோப் வைத்து பண்ணுவதாக இருக்கட்டும், எண்டோஸ்கோப்பியில் பண்ணுவதாக இருக்கட்டும், அந்த ஜவ்வு பிதுங்கி நரம்பை அமுத்து தேவையில்லாத ஜவ்வை, நரம்பை ஒன்றும் செய்ய மாட்டோம், நரம்பை தள்ளி சேஃப்டியாக ப்ரொடெக்ட் பண்ணிவிட்டு தேவையில்லாமல் பிதுங்கிய ஜவ்வை மட்டும் எடுத்து விடுவோம். அப்பொழுது எடுத்த ஜவ்வு, மீதி ஜவ்வு என்ன ஆகும்? எடுத்து விட்டோம், அதனால் சஸ்பென்ஷன் ஃபுல்லாக போய்விடுமான்னு கேட்டிங்கன்னா கொஞ்சமாக பிதுங்கி இருக்கும். நிறைய நேரம் முழுவதுமாக ஜவ்வு தேய்மானமாகி முழுவதுமாக பிதுங்கியிருந்தால் அந்த இடம் கண்டிப்பாக வெற்றிடமாகும். அந்த வெற்றிடத்தை நிரப்ப வேண்டியது நம் பொறுப்பு. ஏனென்றால் வெற்றிடமாக இருக்கும் பொழுது எலும்புகள் எலும்புகள் உராயும், இதனால் இன்ஸ்டபிலிட்டி பெயின் வரும். அதை முழுவதுமாக டீஜெனரேஷன், டிஸ்க் முழுவதுமாக ப்ராப்ளம் ஆனால் கண்டிப்பாக அந்த எலும்போடு எலும்பை இணைக்க இன்டர்பாடி ஃபியூஷன் என்ற அறுவை சிகிச்சை தான் தேவைப்படும். இதுதான் முறையான சிகிச்சையாக இருக்கும். இடுப்பு வலியோடு சேர்ந்து கால் வலி நீண்ட நாட்களாக இருக்கும் பொழுது இள வயதினராக இருக்கும் பொழுது அந்த ஜவ்வு வந்து இப்படி எலும்பு உள்ளது, இப்படி எலும்பு உள்ளது, ஜவ்வுகள் இவ்வாறு உள்ளது. இந்த பகுதியும் மட்டும் பிதுங்கி வந்திருந்தால் இதை மட்டும் எடுத்து விடலாம். 90% 70% 80% இருக்கிற ஜவ்வு அதன் வேலையை செய்யும். அதற்கு மைக்ரோலம்பா டிஸ்கெக்டமி எண்டோஸ்கோபி செய்தால் போதுமானது. சிலருக்கு முழுவதுமாக ஜவ்வு பிதுங்கி நகர்ந்து விடும். ஸோ எடுக்கும் பொழுது அனைத்து ஜவ்வுகளும் வந்துவிட்டால் இடம் வெற்றிடமாகும். வெற்றிடத்தை நிரப்ப வேண்டும். இல்லை என்றால் இது இன்ஸ்டெபிலிட்டி ரிலேட்டட் ஃபியூச்சரிஸ்டிக் பெயினை உருவாக்கும். அதற்காகத்தான் இன்டர்பாடி ஃபியூஷன் என்ற அறுவை சிகிச்சை உள்ளது. இதோடு எலும்போடு எலும்பு இணைத்துப்பதால் கீழே குனிய முடியாது என்று கிடையாது. ஏனென்றால் உடம்புகளில் வந்து 33 முதுகெலும்புகள் உள்ளன. நாம் இணைப்பது இரு எலும்புகளையே. ஸோ அந்த இடத்தில் தொந்தரவு வராமல் இருப்பதற்காக இணைக்கிறோம், மருத்துவ முறையில் இணைக்கிறோம், நல்லதற்காக இணைக்கிறோம். ஸோ இணைப்பது என்பது பாதிப்பை ஏற்படுத்தாது, ஒரு சிறு அசைவை குறைக்கும். அந்த சிறு அசைவு இந்த வலியையும் முதுகு வலியும் கால் வலியும் ஒப்பிடும் பொழுது இது ஒரு சாதாரணமான ஒன்றாகவே பார்க்கப்படுகிறது. ஸோ sciatica என்றால் ஆரம்ப நிலையில், இடைப்பட்ட நிலையில், ஒன்றாவது ரெண்டாவது ஸ்டேஜில் மருத்துவ முறைகளே போதுமானது. நான்காவது முறையை பொறுத்த மட்டும் கண்டிப்பாக அது நுண்துளை சிகிச்சையாக இருக்கட்டும், இன்டர்பாடி ஃபியூஷனாக இருக்கும் தான் செய்வது சிறந்தது. மூன்றாவது ஸ்டேஜில் இருக்கும் பொழுதுதான் இது ரெண்டு கட்டான் ஸ்டேஜ் என்று சொல்வார்கள். இதை வந்து இப்படியும் போகலாம், அப்படியும் போகலாம். இப்படி போக வேண்டும் என்றால் ஆரம்ப நிலையில் சரி செய்ய வேண்டும். சில நேரங்களில் இது சரி செய்ய முடியாமல் போகும் பொழுதுதான் மருத்துவ முறைகள் ஃபெயில்டாகி அதனால் முழுமையாக தீர்க்க முடியவில்லை, வியாதியை குணப்படுத்த முடியவில்லை, வலி குறையவில்லை, தூங்க முடியவில்லை, கீழே குனிய முடியவில்லை, வேலைகளை செய்ய முடியவில்லை என்று வரும் பொழுது மட்டுமே இந்த நுண்துளை சிகிச்சைகளோ இல்லை இன்டர்பாடி ஃபியூஷன் அறுவை சிகிச்சையோ தேவைப்படும். இதில் முக்கியமான ஒரு எடுத்துக்கொள்ள வேண்டிய கருத்து என்னவென்றால், சில நேரம் ஆரம்ப நிலையில் உள்ளவர்கள் அதிக வலியுடன் இருப்பதை பார்க்க முடிகிறது. சில நேரம் அதிக தொந்தரவு உள்ளவர்கள் நான்காவது ஸ்டேஜிற்கு பிறகு வலி இல்லாமல் மிக கம்மியான வலியுடன் இருக்கிறதை பார்க்க முடிகிறது. இதற்கான காரணம் என்னவென்றால், திடீர் என்று வருகின்ற நான்காவது ஸ்டேஜ், நாலாவது ஸ்டேஜில் திடீர்னு ஜவ்வு அதிகமாக பிதுங்கிருச்சுன்னா கண்டிப்பாக வலி அதிகமாக இருக்கும். அதற்கு உறுதியாக நடக்கவே முடியலைங்க டாக்டர், காலெலாம் மரமரன்னு ஆயிடுச்சுங்க அப்படின்னு உடனே மருத்துவரை அணுகுவார்கள். அவர்களுக்கு மாற்று கருத்து இருக்காது. கண்டிப்பாக அறுவை சிகிச்சை தான், அறுவை சிகிச்சை செய்வோம், அடுத்த நாளே கால் வலி குறைந்தோடு நன்றாக நடப்பார்கள். ஸோ இது ஒரு பக்கம். இன்னொன்று, முதல் ஸ்டேஜில் இருப்பார்கள், மிக வலி அதிகமாக துடிப்பார்கள், இடுப்பு வலி மிகவும் அதிகமாக, உட்கார முடியவில்லை, படுக்க முடியவில்லை என்பார்கள். ஸோ இவர்களுக்கு மாத்திரை மருந்தோடு பிசியோதெரப்பி முறைகளே போதுமானது. இதிலும் சரியாகாத பட்சத்தில் எபிடூரல் ஸ்டீராய்டு போட்டு இந்த பிசியோதெரப்பி, 3 டைமென்ஷனல் பிசியோதெரப்பி என்பார்கள். ஒரு பக்கம் மட்டும் இழுக்காமல் ஒரு டைமென்ஷன், 2 லேட்ரல் ஃப்ளெக்ஷன், ரொட்டேஷனல், ஸோ 3 டைமென்ஷனல் ட்ராக்ஷன். இதைத்தான் ட்ராக்ஷனில் அட்வான்ஸ்டான முறை.
ஒரு டி அப்படிங்கிறது ஒன் டைமென்ஷன். நாம் பார்ப்பது படம் பார்க்கிறோம், ஒரு நார்மலான 1Dயில் தான் பார்க்கிறோம். 3D movie என்பது 3D class போட்டுக்கொண்டு பார்க்கிறோம். அந்த ரியலாக இருக்கிறது, பக்கத்தில் வருவது போல் இருக்கிறது, ஒன்று ஈட்டி வரும் பொழுது கண்களை நோக்கி வருவது போல் இருக்கிறது. இது போன்ற இந்த 3D எஃபெக்டை மருத்துவ முறையில் பயன்படுத்தி 3, ஏனென்றால் டிஸ்க் என்பது 3 டைமென்ஷனல் ஸ்ட்ரக்சர். நம் உடலே ஒரு 3D. So அதை 3Dயாக கரெக்ட் பண்ண வேண்டும். அப்பொழுதுதான் முழுமையாக அந்த ஜவ்வுகள் டீகம்ப்ரஸ் ஆகும். அப்பொழுது அந்த வலி தற்காலிகமாக குறையலாம், சில நேரங்களில் நிரந்தரமாக குறையலாம். ஸோ இதற்கு இது மிகப்பெரிய வழிவகுக்கும். அதோடு சேர்ந்து எபிடியூரல் போடும் பொழுது இரண்டும் இணையும் பொழுது அந்த மருத்துவ முறையில் சரியாகாத 1வது 2வது ஸ்டேஜுகளோ இல்லை 3வது ஸ்டேஜுகளோ கண்டிப்பாக அந்த எபிடியூரல் இன்ஜெக்ஷனிலும் இந்த ரோபோட்டிக் ட்ராக்ஷன் நன்றாக குறையும் என்பதுதான் மருத்துவ ஆய்வுகள் சொல்கின்றன. இதில் குறையாத பட்சத்திற்கு அறுவை சிகிச்சைக்கு தயங்காதீர்கள், பயப்படாதீர்கள். ஏனென்றால் அவர்கள் வலியும் வேதனையும் அவர்களுக்குத்தான் தெரியும். நாம் வந்து வேணுமென்றே அறுவை சிகிச்சை செய்யவில்லை. வேண்டாத முடியாத கட்டத்தில் தான் அதை உற்று நோக்கி பார்ப்போம். அதில் முக்கியமாக மைக்ரோ லம்பர் டிஸ்கெக்டமி வந்து இள வயதில் ப்ரிஃபர் பண்ணுவது நல்லது. ஜவ்வுகள் குறைவாக ஒரு பக்கமாக நகர்ந்திருக்கும் பொழுது, இரு பக்கம் நகர்ந்திருக்கிறது, இருபுறம் இருக்கிறது, 2 லெவல் 3 லெவல் இருக்கிறது என்று வரும்பொழுது கண்டிப்பாக அதை ஜவ்வுகளை எடுத்தால் மட்டும் போதாது, அந்த சஸ்பென்ஷன்கள் போய்விடுகிறது, எடுத்து விடுகிறோம். பிரச்சனை ஆகிறது, சஸ்பென்ஷன் எடுத்து விடுகிறோம். அதை ரீப்ளேஸ் பண்ண வேண்டும். இல்லை என்றால் அதை ஆடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஆடாமல் பார்த்து கொள்வதற்குத்தான் இன்ஸ்டபிலிட்டி ரிலேட்டட் பெயினை குறைப்பதற்காகத்தான் இன்டர்பாடி ஃபியூஷன் என்ற ஒரு அருமையான அறுவை சிகிச்சை உள்ளது. இதில் பலரும் பயன்பெற்றிருக்கிறார்கள். சிலர் அவரோ ஸ்க்ரூ போடணுமா பிளேட் வைக்கணுமா என்று பயந்து கொள்கிறார்கள். அப்படி ஒன்றும் கிடையாது. இது எல்லாம் உயர்தரமாக செய்யப்படக்கூடிய டைட்டானியம் ஸ்க்ரூஸ், இன்டர்பாடி ஃபியூஷன் இதெல்லாம் தொழில்நுட்பத்தின் உச்சபட்சமாக பார்க்கப்படுகிறது. மருத்துவத்துறையில் ஒரு மகத்தான வெற்றியாக பார்க்கப்படுகிறது. நோயாளிகள் அதிகமாக பயன்பெறுகிறார்கள். ஸோ எடுத்துக்கொள்ளும் பொழுது ஸ்க்ரூ போடுகிறார்கள், போல்ட் போடுகிறார்கள் என்று அதை வந்து ஒரு தவறான கோணத்தில் பார்க்கக்கூடாது. இது பண்ணினால் எனக்கு நன்றாக சரியாகி விடுமா, எப்பொழுதுமே வராதா என்ற கேள்வியை கேட்கலாமே ஒழிய இதுபோல் ஸ்க்ரூ போடுவோமா, இது பின்னாடி பிரச்சனை வருமா, பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புகள் கிடையாது. ஸோ sciatica என்பது சாதாரண ஒரு பிரச்சனையிலிருந்து அறுவை சிகிச்சை வரைக்கும் போகக்கூடியது. இதனை புரிந்து கொண்டு அதன் நிவாரணம் இப்படி நன்றாக இருக்கும் தெரிந்து கொண்டு எதற்குமே அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதுதான் இந்த காணொலியினுடைய நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய கருத்து. ஸோ எந்த ஸ்டேஜாக இருந்தாலும் அந்த ஸ்டேஜுக்கு ஏற்றாற்போல் வைத்தியத்தை செய்ய வேண்டும். 4வது ஸ்டேஜில் நடக்க முடியாமல் இருந்து கொண்டு பிசியோதெரப்பி முறையில் ட்ரை பண்ணாதீர்கள். அதை காலம் கடத்தி அதனால் ஏற்படக்கூடிய நரம்பு பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். அதை பார்த்து கொண்டிருக்கிறேன்.
ஆரம்ப ஸ்டேஜில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக எந்த மருத்துவரும் அறுவை சிகிச்சைக்கு பரிந்துரைக்க மாட்டார். இடுப்பு வலி மிக அதிகமாக இருந்தாலும், கால் குடைச்சல் அதிகமாக இருந்தாலும் கண்டிப்பாக இது மருத்துவ முறையில் சரியாகக்கூடியது. 4வது ஸ்டேஜ் போகும் பொழுது, நடக்க முடியாமல் இருக்கும் பொழுது, மரத்து போகும் பொழுது தான் அறுவை சிகிச்சை ஒன்றை சொல்வோம். அதையும் மருத்துவ முறைகள் கையாண்டு குறையவில்லை என்பதுதான் செய்வோம். அந்த மருத்துவ முறைகளை கையாளும் நாட்கள் மிகவும் குறைவாக இருக்கும். ஏனென்றால் ஓரிரு நாட்களில் செய்யவில்லை என்றால் அது மிகப்பெரிய ஆபத்தை உண்டாக்கும். காடா எக்யூனா சிண்ட்ரோம் என்பதை இறுதியாகவும் உறுதியாகவும் சொல்லிக்கிறேன். அப்படின்னா கால் ரெண்டும் செயலிழந்து போய்விடும், மரத்து போய்விடும், விருத்து போய்விடும். இது ரொம்ப அபூர்வமாக நடக்கக்கூடிய ஒன்று. பயந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. மருத்துவரின் பரிந்துரைப்படி பார்த்து கிளினிக்கல் எக்ஸாமினேஷன் செய்வார்கள், எம்ஆர்ஐ எடுப்பார்கள், அனைத்தும் பார்த்து நன்றாக இருந்து பரவாயில்ல, நீங்கள் மாத்திரைகளை சாப்பிடுங்க, பிசியோதெரபி பண்ணுங்க, பார்க்கலாம் என்று சொன்னால் கண்டிப்பாக பயப்பட வேண்டியதில்லை. இல்லை பண்ணிக்கொள்ளுங்கள், மிகவும் அதிகமாக இருக்கிறது என்றால் கண்டிப்பாக யோசிக்காதீர்கள், செய்து கொள்ளுங்கள். இது உங்களுக்கான தீர்வை கொடுக்கும். உங்களுக்கு இந்த வியாதிக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க, உங்கள் வலிக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.
எங்கள் மருத்துவமனையில் அதிநவீன உலகத்தரம் வாய்ந்த ஸ்கேன் மற்றும் நவீன அறுவை சிகிச்சை உபகரணங்களுடன் நோயின் தன்மையை துல்லியமாக கண்டறிந்து உயர்தரமான சிகிச்சை கொடுத்து கொண்டு வந்திருக்கிறோம். 24 மணி நேர விபத்து மற்றும் எலும்பு முறிவு சிகிச்சைகள், பிளாஸ்டிக் ஒட்டுறுப்பு அறுவை சிகிச்சைகள் கடந்த 15 வருடங்களில் 10,000த்திற்கு மேல் முழங்கால் மூட்டு மற்றும் இடுப்பு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைகள் கடந்த 16 வருடங்களில் 2000த்திற்கும் மேல் செய்து நோயாளிகளின் வலியை தீர்த்து சாதனை படைத்த ஒரே மருத்துவராகவும், தொழில்நுட்ப மாற்றங்களை கம்ப்யூட்டர் நேவிகேஷன் மற்றும் ரோபோட்டிக் எந்த தொழில்நுட்பம் வந்தாலும் அது மூட்டு சிகிச்சையில் புகுத்தி மக்களின் வேதனையை போக்கி அதை சாதனைகளாக ஏற்படுத்திய ஒரே மருத்துவமனை. தோள்பட்டை, முழங்கால், மணிக்கட்டு, பாதங்கால் அனைத்து பகுதிகளுக்கும் நுண்துளை சிகிச்சை செய்து 16 வருடங்களில் கிட்டத்தட்ட 3000க்கும் மேற்பட்ட நோயாளிகளின் வலியை போக்கி சாதனை படைத்த மருத்துவமனை. எங்கள் மருத்துவமனை ஊழியர்கள் உங்கள் வியாதியையும் வலியையும் கண்டுபிடித்த நொடியிலிருந்தே நீங்கள் பூரண குணமடையும் வரை உங்களின் ஒவ்வொரு முன்னேற்றத்திலும் கனிவுடனும் பணிவுடனும் திறமையான துணிவுடனும் உழைத்து கொண்டே இருப்பார்கள். உங்கள் வலி நிவாரணமும் அதனால் உங்கள் மனதிலும் உடலிலும் ஏற்பட்ட சந்தோஷமே எங்கள் ஈடற்ற உழைப்பிற்கான வெற்றியாக கருதுகிறோம். எல்லோரும் எல்லாமே பெற வேண்டும், அனைவரும் வலி இல்லாத வாழ்க்கை வாழ வேண்டும் என்றும் உங்களுக்காக பாலா மருத்துவமனை, திருப்பூர்.